அனைவருக்கும் வணக்கம்மா. இது ஆறாப்பு தமிழ் திறன். இன்றைக்கி பார்க்க போகிறது பதினொன்றாவது பாடம் வினா. படத்திற்கு பொருத்தமான வினாக்களை உருவாக்குக. படம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பேருந்து நிறுத்தம். இதற்கான வினாக்கள் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பேருந்து இருக்குது, ஆண்கள் பெண்கள் நின்று இருக்கிறாங்க, பள்ளி போகிற குழந்தைகள் இருக்கிறாங்க, ஒரு தள்ளுவண்டி பழக்கடை இருக்குது, இயற்கை காட்சிகள் பின்னாடி இருக்குது. இதை வச்சு வினா உருவாக்கணும். பே அவங்க எடுத்துக்காட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. பேருந்து எந்த ஊருக்கு செல்கிறது, தள்ளுவண்டியில் விற்கப்படும் பழங்கள் யாவை. நாம் எப்படி இப்போ பொருத்தமான வினா எழுதலாம்னா, பள்ளி செல்லும் மாணவிகள் எத்தனை பேர், பள்ளி செல்லும் மாணவிகள் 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 எத்தனை பேர், எத்தனை பேர். அடுத்து வந்து பேருந்து நிறுத்தத்தில் கா கடிகாரத்தில் நேரம் என்ன, கடிகாரத்தில் காட்டும் நேரம் என்ன, காட்டும் நேரம் என்னன்னு வச்சுக்கலாம். அப்புறம் எத்தனை பெண்கள் நின்றிருந்தார்கள். இங்கே எத்தனைன்னு ஏற்கனவே ஒரு வினா வந்ததுனால வேறு மாதிரி கூட நம்ம எழுதலாம். பேருந்தில் சில பேர் அமர்ந்திருக்கிறாங்க. பேருந்தில் அமர்ந்திருப்பவர் எத்தனை பேர், பேருந்தில் அமர்ந்திருப்பவர் அமர் இன் தி ரு இப்ப வ இர் அமர்ந்திருப்பவர் எத்தனை பேர், ஏ இத்தனை எத்தனை பேர். இங்கே வேறு எதுவும் கொடுக்க முடியாது, இதே மாதிரி வினாக்கள் வரும். அப்புறம் கா படத்தில் காணப்படும் தென்னை மரங்கள். படத்தில் கா என்னென்ன மரங்கள் காணப்படுதுன்னா தென்னை மரம் நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம், மீதி மரங்கள் தெரியாது. எனவே ஒரு வேறு வினா எடுத்துக்கலாம். பேசி கொண்டிருப்பவர்கள் இருக்கிறாங்க இங்கே. அப்புறம் கூரை இருக்குது. வேறு என்ன வினா போடுறது? கையில் பை வைத்திருப்பவர்கள் யார், வைத்திருப்பவர் பள்ளி கையில் பை வைத்திருப்பவர்கள் யார் யார். ஏன்னா பள்ளி செல்லும் மாணவிகளும் வச்சிட்ருக்குறாங்க, மற்றவங்களும் வச்சிட்ருக்குறாங்க. நன்றிம்மா, வணக்கம்மா.